அந்த பூனை வந்து பால் கொடுக்கவே இல்லை. இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்ல யூரின்லாம் மேலே போய் நல்லா மெலிஞ்சு எங்கேயமா போயிருக்கு. அதை எலும்பை கூட கழியாமல் போயிருக்கு. அதான் இப்போ கொஞ்ச நேரம் பால் காய்ச்சேன். பால் காய்ச்சி சூடு அது பக்கத்துல எல்லாம் வச்சேன். கொஞ்ச நேரம் வெயிலில் கொண்டு வச்சேன். ஏன்னா காலை லைட்டு வெயில் அடிக்கும்ல, அதில் கொஞ்சம் சூடாக இருக்கும்னு. இப்போ இதுக்கு உள்ளே கொண்டு வச்சுருக்கேன். இப்போ இதுஞ்சு நல்லா, ஆனால் ரொம்ப டயர்டாயிட்டு எழுந்து சவுண்டு நல்லா தந்து, அதுக்கப்புறம் இப்போம்லாம் வர வர சவுண்டு கொஞ்சம் அதுக்கு அது ஹெல்த்தே இல்லாத மாதிரி இருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பால் அடிக்கடி கொடுப்போம். கொடுத்து பார்த்து எப்படி வருதுன்னு சொல்லும்.
டேய் மக்களே, ப்ரௌனி ப்ரௌனி மக்களே,
அப்படி தலையை லைட் அது தொடுங்க.
என்ன மக்களே, ப்ரௌனி
டேய்
ப்ரௌனி பால் நல்லா குடிக்கல. அவன் கொஞ்சம் காயட்டு வெட்டானோ இந்த மற்ற கொஞ்சம் இந்த ஈரம் காஞ்ச உடனே அவனுக்கு இது கொடுத்து பால் கொடு.
இப்போ கொஞ்சோல குடிச்சு. ஏன்னா முன்னாடி இப்படி கிடக்குமா குதிச்சு தான் சாடும்.
டேய் மக்களே, சே, அவன் அங்கே கொண்டு போகாமல் இருந்துருக்கலாம்.
ஐயோ இப்போ எவ்வளோ அமைதியாக இருக்கு. கொண்டு போகாமே இருந்தேன். எல்லாரும் சொல்லுறதை கேட்டுக்கிட்டு பத்தியலா அது கொடுக்கன்னு சொல்லி இல்லைன்னா அழகா
டேய் மக்களே, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நம்ம வீடு வந்தாச்சு. இல்லை என்னங்க சத்தம்? நான் வீட்டுக்கு வெளியே நின்று பேசி உள்ள கடந்து
கேட்ட உடனே எனக்கும் கேட்டு ஃபோனில் எனக்கு இங்கே வர கேட்டு என்ன சவுண்டு.
உள்ள கடந்து சத்தம் போடான்.
இப்போமா நான் இதில் லே லேன்னா முதல்ல ஆபத்து ரெண்டாவது நான் பண்ணணும். ஐயோ இங்கே இருந்து அந்த பெரிய சவுண்டு போட்டுச்சுல. இப்போ ஒரு சேஃப்டியாக இருக்கும்னு தெரிஞ்சோன்னா அமைதியாக இருக்கு.
இத்தனைக்கும் வீட்டுக்கு உள்ளே போகல, வெளியே சத்தம் கேட்டோன்னே அலற தொடங்கியாச்சு. ஆள் வந்துட்டான் கொண்டு போறதுக்குன்னு.
தலையை கீழே
தலையை தொங்க விடான், அப்படி விடக்கூடாது. அவனுக்கு கொஞ்சம் பால் கொடுக்கணும். டேய் உறங்காதடா,
அதை எடுத்துட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கொடுத்தேன், குடிச்சி.
அவனை பிடிச்சி வச்சு எப்படியாவது கொண்டு போல பால் கொடுத்து.
பார்த்தீங்களா கையில் எப்படி அமைதியாகவே இருக்காது. துரு துரு துருனே சவுண்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய பூனைக்குட்டி இப்போ எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. கண்ணை லைட்டாக திறந்துருக்கு. நல்லா கஷ்டமாக இருக்குது. கொண்டு போகாமே இருந்தேன்ல.
அரசியல் வழக்கப்படி என்னை வந்து பேட்டி கண்டு மரியாதை செலுத்தி போய்விட்டார்கள்.
செல்லக்குட்டி லேய் கடுவா, கடுவை என்ன செய்யுது? கடுவை என்ன செய்யுது? அமைதியாக இருக்குது. லேய் கடுவா, சரி பார்ப்போம்.